நாம் கடந்த வகுப்பில் நட்சத்திரங்கள் எப்படி ஒரு மனிதனை பாதிக்கிறது, அதற்கான குணாதிசயங்கள் என்னவாக இருக்கிறது, தன்மைகள் என்னவா இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் மிக தெளிவாக நாம் கற்றறிந்து வந்திருக்கிறோம். இதில் ஒவ்வொரு பிறப்பியல் ஜாதகத்திலும் சந்திரன் என்ற கிரகமானது எந்த நட்சத்திர கூட்டத்தின் வழியாக பயணித்து கொண்டிருக்கிறதோ அந்த நட்சத்திரத்திலிருந்து வெளிவருகிற ஒளிக்கற்றைகளையும் தன்மைகளையும் அதனுடைய ரசாயன மாற்றங்களையும் பயோலாஜிக்கல் மாற்றங்களையும், அதாவது உடல் கூறு சார்ந்த மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகளையும் தன்னகத்தை வாங்கி பூமிக்கு பிரதிபலிக்கிறது. பூமிக்கு மாத்திரமில்லை, இந்த சந்திரனுடைய ஒளிக்கற்றை எங்கெங்கெல்லாம் பயணிக்கிறதோ அங்கெல்லாம் அது தன்னுடைய ஒளிக்கற்றையை செலுத்துகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் இந்த மாதிரி பிரதிபலிக்கக்கூடிய ஒளிக்கற்றைகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் மீது சந்திரன் பயணிக்கும் பொழுது அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மையையும் குணாதிசயங்களையும் ஒரு மனிதன் மீது செலுத்துகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காரியம் செய்யும் பொழுது நாள் நட்சத்திரம் பார்த்து போங்கோ அப்படிம்பாங்க. நாள் என்பது கிழமை, கிழமை என்பது என்னன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். என்னது? ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய ஆதிக்கத்தை பூமியின் மீது செலுத்தி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் எந்த கிரகம் எந்த நாளில் ஆதிக்கத்தை செலுத்துகிறதோ அந்த நாளுக்கு அந்த கிரகத்தினுடைய பெயரையே நம் முன்னோர்கள் சூட்டியிருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமையில சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சாங்க. ஞாயிறுன்னா சூரியன். அதே மாதிரி சந்திரனுக்கு திங்கள் என்று பெயர் தமிழில். அப்போ அந்த சந்திர கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த நாள் திங்கட்கிழமை என்று அழைக்கப்படுகிறது. அதுதான் கிழமையை பற்றி பேசக்கூடியது. அப்போது இந்த கிரகங்களினுடைய ஒரு தாக்கம் பூமியின் மீது எந்த மாதிரி இருக்கிறது, எந்த கிரகத்தினுடைய தாக்கம் இருக்கிறது என்பதை கிழமைகள் மூலமாக அற்புதமாக கண்டறியலாம். அதே நேரத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணங்களிலும் செயல்களிலும் உடல் அமைப்பிலும் உடல் சார்ந்த நிலைகளிலும் ஒரு முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். சரி, சந்திரன் தனக்கென தனித்துவமான நிலைகளை பெற்றிருக்கிறதான்னா இல்லை. ஒரு நீரை போல தன் மீது எது விழுகிறதோ அதுவாக மாறிவிடக்கூடிய தன்மை இந்த சந்திரன் கிரகத்திற்கு உண்டு. அப்போ அந்த கிரகத்தின் மீது எந்த நட்சத்திரத்தினுடைய ஒளிக்கற்றைகள் வீழ்ந்து கொண்டிருக்கிறதோ அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மைகளையும் பயோலாஜிக்கல் சேஞ்சஸையும் காரகத்துவத்தையும் அது மட்டுமில்லை, ரசாயன மாற்றங்களையும் பூமியின் மீதும் பூமியில் வாழுகிற ஜீவராசிகள் மீதும் மனிதர்கள் மீதும் ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானது. இன்னும் சொல்லப்போனால் சந்திரன் என்ற கிரகமானது இயற்கையே படைத்த மிக அற்புதமான மிகப்பெரிய ஒரு சேட்டிலைட். சேட்டிலைட் செயற்கைக்கோள் அப்படின்னா என்ன? பூமியிலிருந்து அனுப்பக்கூடிய மின்காந்த அலைகளை மீண்டும் அது என்ன பண்ணுது, பூஸ்டப் பண்ணி எங்கே அதுக்கான ரிசீவர் இருக்குன்னு தேடி அங்கே அதிசக்தியோடு பிரதிபலிக்கிறது, அந்த டார்கெட்டை சென்று அடைகிறது. அதுக்காகத்தான் இன்றைக்கி ஒவ்வொரு நாடுகளும் வான்வெளியில் தன்னுடைய செயற்கைக்கோளை அனுப்பி கொண்டிருக்கிறது, தன்னுடைய நாட்டின் முன்னேற்றத்திற்காகவும் தொழில்நுட்பத்திற்காகவும் அதே மாதிரி கைபேசி சார்ந்த முன்னேற்றத்திற்காகவும் வலைத்தளங்களுக்காகவும் அனுப்பி கொண்டிருக்கிறது. ஆனால் இயற்கையே என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியினுடைய செயற்கைக்கோள் என்று அழைக்கப்படுகிற இயற்கையிலேயே உருவான ஒரு செயற்கைக்கோளை தயாரித்திருக்கிறது இயற்கையே. அதுக்கு பேர் என்னன்னா, அதுக்கு தான் சந்திரன் என்று பெயர். நேச்சுரல் சேட்டிலைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இயற்கையே தயாரித்த ஒரு செயற்கைக்கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். இந்த சந்திரனுடைய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியினுடைய புவியீர்ப்பு விசையை விட அதீதமான ஈர்ப்பு விசை கொண்டது. பல மடங்கு ஈர்ப்பு விசை சந்திரனில் அதிகமாக இருக்கு. அப்போ இது என்ன பண்ணுது, ஒவ்வொரு நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய ஒளிக்கற்றையை வேகமாக ஈர்த்து அதைவிட அதிவேகமாக பூமிக்கு செலுத்துகிறது. புரியுதுங்களா? அப்போ இந்த சந்திரன் பிரதிபலிக்கக்கூடிய ஒளிக்கற்றை எல்லாமே அந்த சந்திரன் எந்த நட்சத்திரத்து கூட்டத்தின் வழியாக பயணிக்கிறதோ அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மைகளை பொதிந்த நிலையை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்க ஐயா, அப்போ ஒவ்வொரு நட்சத்திர கூட்டத்தையும் இந்த சந்திரன் கடக்கிறதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் சராசரியாக 60 நாழிகை. சில நட்சத்திரங்கள் 53 நாழிகையிலிருந்து 62 நாழிகை வரைக்கும் நீண்டும் குறைந்தும் இருக்கலாம். சராசரியா ஒரு நாள். புரியுதுங்களா? அப்போ ஒரு மனிதனுடைய சிந்தனையும் செயலும் எண்ணங்களும் அவனுடைய இயக்கமும் எதை சார்ந்து இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களினுடைய ஆதிக்கம் என்று அழைக்கப்படக்கூடிய கிழமைகளை சார்ந்தும், அதே நேரத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய தன்மை பூமியை வந்தடைகிறது, அதற்கு காரணமான சந்திரன் என்ற கிரகம் பிரதிபலிக்கிறதுனால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிற ரெண்டையும் ஒன்றிணைத்து, ரெண்டும் ஒன்றிணைந்து அதன் அடிப்படையில் ஒரு மனிதனுடைய சிந்தனையும் செயலும் மாற்றங்களும் எதிர்பார்ப்புகளும் இயக்கங்களும் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு நல்ல காரியம் பண்ணுறீங்க, ஒரு சுப முகூர்த்தம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நாளில் ஒரு சுப கிழமையினுடைய ஆதிக்கமும் சுப நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கமும் இணைந்த நாளாக இருக்கும் பொழுது அந்த நாளில் கிரகங்களினுடைய ஆதிக்கமும் சுபத்தன்மையை கொடுக்கும், நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய தன்மையும் அவர்களுக்கு சுபத்தன்மையை ஏற்படுத்தி நல்ல சிந்தனைகளை கொடுத்து மாற்றங்களை ஏற்படுத்தி அதன் அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான சாந்தமான முழு உத்வேகத்தோடு இயங்கக்கூடிய ஒரு மனோநிலையையும் உடல் சார்ந்த நிலைகளில் ஆரோக்கியத்தையும் மற்ற சந்தோஷமான நிகழ்வுகளை அப்படியே கண்டும் அனுபவித்தும் மகிழக்கூடிய ஒரு தன்மையையும் இந்த நட்சத்திரமும் இந்த கிழமைகளும் வழங்குகிறது அப்படிங்கிறத மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் நாள் நட்சத்திரம் பார்த்து ஒரு முகூர்த்தம் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இந்த முகூர்த்தம் எதற்கு பயன்படுகிறது? ஒரு காரியம் நல்ல நேரத்தில் துவங்கப்பட்டால் அந்த காரியம் நிச்சயமாக நல்ல மாற்றங்களை விளைவித்து எதற்காக அந்த காரியம் தொடங்கப்பட்டதோ அதனுடைய முழு பயனையும் அந்த ஜாதகருக்கு வழங்கி அவருக்கு நன்மையையும் மகிழ்ச்சியையும் வழங்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அதி அற்புதமான சூட்சமம். அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, ஒரு காரியம் எப்பொழுது தொடங்குகிறதோ அந்த நேரமே அந்த காரியத்தினுடைய முடிவை அறிவிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இதுதான் பிரசன்ன சாஸ்திரத்தினுடைய சூட்சமம். புரியுதுங்களா? அதாவது ஒரு உதாரணமா ஒருத்தர் உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வருகிறார். ஐயா நான் வீடு கட்டலாமான்னு கேள்வி கேட்கிறார். அவர் கேள்வி கேட்கிற நேரத்தில் அவரை ஆளுகின்ற கிரகங்கள், அன்னைக்கு தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகங்கள் சுப கிரகங்களாக அவருக்கு சாதக கிரகங்களாக இருந்தால் அவர் எதிர்பார்த்த வீட்டை நன்றாக கட்டி அவர் எதிர்பார்த்த மாதிரியான மகிழ்ச்சியுடன் ஒரு வாழ்க்கையை வாழ்வார்னு சொல்லலாம். ஏன்னா அவர் கேள்வி கேட்கிற நேரமே அதனுடைய பலனை தெரிவிக்கக்கூடிய நேரமாக அமைந்திருக்கிறது. அந்த கேள்வி கேட்கக்கூடிய நேரம் சுப நேரமாக இருந்தால் நன்மைகளை வழங்கக்கூடிய கிரகங்களினுடைய ஆதிக்கத்தை வழங்கக்கூடியதாக இருந்தால் நிச்சயமா அவர்கள் எப்பெல்லாம் அந்த காரியத்தை எடுத்து செய்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் சுப கிரகங்களினுடைய ஆதிக்கை நிச்சயமாக இருக்கும் ஆதிக்கம். அதன் அடிப்படையில் அவங்க செய்யும் பொழுது தெளிவான சிந்தனையும் நல்ல புத்தியும் சரியான இயக்கமும் கொண்டு செயலாற்றும் பொழுது அந்த காரியம் 100% பலனை கொடுக்கும். இதுதான் இதனுடைய தர்பரியம். அதனால தான் முன்னோர்கள் நீங்கள் ஒரு நல்ல காரியம் செய்கிறீங்கன்னா நாள் நட்சத்திரம் பார்த்து செய்யுங்கன்னு சொன்னாங்க. சரி, இது ஒரு சுப காரியம் தொடங்குவதற்கு தான் இதனுடைய நிலையானா? ஆமாம். ஏன்னா ஒரு காரியம் என்பது ஒரு மனிதனால் சிந்திக்கப்பட்டு கேள்விகள் கேட்கப்பட்டு அதற்கான நாள் குறிக்கப்பட்டு ஆரம்பிக்கப்படுகிறது.
புரியுதுங்களா? அப்போது இது மனிதனாக செய்யறதுனால அவனால் சில கண்ட்ரோல் இருக்குது. ஒரு காரியம் எப்போ செய்யலாம், ஒரு வீடு எப்போ கட்டலாம், ஒரு திருமணம் எப்போ செய்யலாம், எந்த முகூர்த்தத்தில் செய்யலாம், ஒரு சுப காரியம், ஒரு கல்வி ஆரம்பிக்கிற நேரம் என்ன மாதிரி ஆரம்பிக்கலாம், இதெல்லாம் மனிதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அந்த காரியங்களை சுப நேரத்தில் செய்யும் பொழுது முடிவும் சுபமாகத்தான் இருக்கும். புரியுதுங்களா? அதை முயற்சி பண்ணுங்க. எல்லாருக்குமே அந்த முயற்சியில் வெற்றி காண முடியுமா? அந்த சுப நேரத்திலேயே தாலி கட்ட முடியுமா? சுப நேரத்திலேயே ஒரு வீடு ரெஜிஸ்டர் பண்ண முடியுமா? இல்லை ஒரு பள்ளியில் சேர்க்க முடியுமான்னா முடியாது. அதை டிசைட் பண்ணுறது யாரு அப்படின்னா உங்களுடைய பிறப்பியல் ஜாதகம். உங்கள் பிறப்பியல் ஜாதகத்தில் நல்லா படித்து நல்ல முன்னேற்றம் அடைந்து நல்ல பொருளாதார முன்னேற்றம் அடைந்து மகிழ்ச்சியாக வாழணும், இந்த கல்வியால் உங்களுக்கு பயன் ஏற்படணும்னா நீங்கள் போய் அந்த பள்ளிக்கூடத்தில் மொத மொத சேர்ற நேரம் சுப கிரகங்களால் ஆளப்படக்கூடிய நேரமாக இருக்கும். ஆனால் நம்ம அதுக்கெல்லாம் அவேர்னஸ் கொடுக்கறதில்ல. ஏதோ ஒரு நேரம் ஏதோ ஒரு நாள்னு போய் நம்ம சேர்த்து விட்டுறோம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் கல்வி அறிவு இல்லாமல் அது முழுமையாக பயன்படாமல் பாதியிலே வந்து இல்லை முழுசாக படித்தும் பயனற்று போகணும்னு இருந்தால் உங்களால் அந்த சுப நேரத்தில் அந்த பள்ளியில் சேர்க்கை பெற முடியாது. புரியுதுங்களா? ஆனால் இதில் கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்குற நம்ம கையில் தானே இருக்குது. அதனால தான் முன்னோர்கள் சொன்னாங்க, தெய்வத்தால் ஆகாதான் எனினும் முயற்சிதான் மெய்வருத்த கூடி தர்மம். விதியிலேயே இல்லைனாலும் பரவாயில்லப்பா, அதுக்குன்னு ஒரு கான்சியஸ் கொடுத்து ஒரு முயற்சியை மேற்கொண்டு நல்ல நேரத்தில் ஒரு காரியத்தை ஆரம்பித்து செய்யப்பாரு. அதனால முழு பலன்கள் அடையலைனாலும் நல்ல பயன்களை ஓரளவுக்காவது அடைய முடியும் அப்படிங்கிறத எடுத்துரைத்திருந்தார்கள். இதெல்லாம் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஆனால் ஒரு குழந்தை பிறப்பு என்பது நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கான்னா இல்லை. இப்போ ஆப்ரேஷன் பண்ணி பிறக்கிறாங்க. ஆப்ரேஷன் பண்ணி பிறக்கிற குழந்தைகளுக்கு அந்த கிரகநிலைகளை கொண்டு அமைக்கக்கூடிய ஜாதகம் சரியாக பலன் தருவதில்லை. புரியுதுங்களா? ஆனால் சுகப்பிரசவம் ஆகக்கூடிய ஒரு குழந்தை என்பது பிளான் பண்ணி பிறக்குமான்னா பிறக்காது. அதுக்கு எப்போ இந்த பூமியில் வர வேண்டும், ஜனிக்க வேண்டும் என்ற தலையெழுத்து இருக்கிறதோ அந்த நேரத்தில் தான் ஜனிக்கும். அந்த நேரத்தில் எந்த நட்சத்திரம் வேணாலும் இருக்கலாம், அல்லது எந்த திதியாகவும் இருக்கலாம், எந்த கிழமையாகவும் இருக்கலாம், எந்த ஹோரையாகவும் இருக்கலாம். அதெல்லாம் நம்ம கணக்கிட்டு கொண்டு ஒரு குழந்தை பாக்கியத்தை பெற முடியுமான்னா முடியாது. அப்போ இதிலிருந்து நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும்? குழந்தை பிறப்பு என்பது இறைவனால் அருளப்படுவது. இன்னும் சொல்லப்போனால் அந்த கட்டுப்பாடு இறைவன்கிட்ட கூட இல்லை. நீங்கள் முற்பிறவியல் பல லட்சம் பிறவிகள் எடுத்திருப்பீர்கள். அந்த முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் நீங்கள் இந்த பிறவியில் நன்மையை அனுபவிக்க வேண்டுமென்றால் நீங்கள் பிறக்கிற நாளும் நட்சத்திரமும் ஹோரையும் திதியும் சுபமாக இருக்கும். ஆனால் இந்த பிறவியில் அனுபவிக்கக்கூடியது சுபமாக இல்லாமல் மகிழ்ச்சியாக இல்லாமல் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நல்ல நட்சத்திரத்திலேயோ நல்ல கிழமையிலையோ சுப ஹோரையிலையோ சுப திதியிலையோ பிறக்க முடியாது. இல்லை சுப கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற மாதிரி நேரத்தில் பிறக்க முடியாது. அப்போது உங்களுடைய பிறப்பு என்பதை கூட இறைவனால் கூட முடிவு செய்ய முடியாது. உங்களுடைய முற்பிறவியினுடைய பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் தான் உங்களுடைய பிறப்பு அமைகிறது. அப்போது எந்த கிழமையாகவும் இருக்கலாம், எந்த நட்சத்திரமாகவும் இருக்கலாம், எந்த ஹோரையாகவும் இருக்கலாம், எப்போ வேணாலும் ஒரு குழந்தை பிறக்கலாம். புரியுதா? அப்போ அந்த குழந்தையினுடைய எண்ணங்களும் செயல்களும் நடவடிக்கைகளும் விருப்பு வெறுப்புகளும் எதை அடிப்படையாக கொண்டு அமையும்னு பார்த்தீங்கன்னா, கிழமை சார்ந்த அதிபதியை விட அன்னைக்கு எந்த நட்சத்திரம் சந்திரனுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் சந்திரன் வழியாக பூமியை வந்தடைக்கிறதோ அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மைகள் மிக அதீதமாக பிரதிபலிக்கும். என்ன காரணம்? உடல்காரகன், மனோகாரகன், உடலில் ஏற்படக்கூடிய அத்துணை மாற்றங்களுக்கும் அதிபதி யாருன்னா சந்திரன். ஒரு மனிதனுடைய எண்ணங்களும் செயல்களும் வெற்றியும் தோல்வியும் இன்பமும் துன்பமும் எதை அடிப்படையாக கொண்டிருக்கிறதுன்னா அவருடைய சந்திரன் நிற்கின்ற நிலையும் அந்த சந்திரன் அன்னைக்கு எந்த நட்சத்திரத்தில் பயணித்து கொண்டிருந்தார் என்பதையும் அடிப்படையாக கொண்டுதான். சரிங்க ஐயா, இதனோட இம்பேக்ட் எப்படி இருக்கும்? இப்போ இன்னைக்கு ஒரு நட்சத்திரம் நடந்து கொண்டிருக்கு, திருவாதிரை நட்சத்திரம். இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்துருது. அப்போது அந்த குழந்தையினுடைய எண்ணங்களிலும் செயல்களிலும் குணாதிசயங்களிலும் விருப்பு வெறுப்புகளிலும் அவர் சிந்திக்கக்கூடிய திறனிலும் செயலாற்றக்கூடிய திறனிலும் அவருக்கு எந்த நட்சத்திரத்தினுடைய ஆளுமை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய ஆளுமை இருக்கும் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இன்னைக்கு சதயம் நட்சத்திரமாக இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அந்த குழந்தையினுடைய உடல் வாகு, எண்ணங்கள், செயல்கள், சிந்திக்கும் திறன், இன்ப துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய நிலை, அவர் அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பங்கள், இவையெல்லாம் அந்த குழந்தை பிறக்கின்ற நாளினுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டிருக்கும். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்தினுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னா ராட்சச குணம். அந்த ராட்சச குணம் என்ன பண்ணும்? அந்த மனிதனுக்கு ஒரு கரடு முரடான எண்ணங்களை கொடுத்து, தன்மையை கொடுத்து, போராடி வெற்றி கொள்ளக்கூடிய, எதிரியை வெல்லக்கூடிய ஒரு திறத்தை வழங்கி விடுகிறது அப்படிங்கிறது தான் அதனுடைய தன்மை.
அப்போ அந்த ஜாதகருடைய எண்ணங்களும் செயல்களும் நடவடிக்கைகளும் குணாதிசயங்களும் எதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் பிறந்த நாளன்று இருந்த நட்சத்திரத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் அவருடைய வாழ்வியல் இருக்கும். புரியுதுங்களா? அதனால தான் நம்ம முன்னோர்கள் நட்சத்திரம், ஒரு குழந்தை பிறந்த நட்சத்திரத்திற்கு அதிகமான முக்கியத்துவத்தை வழங்கினார்கள். ஒரு ஜாதகர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருன்னு தெரிஞ்சாலே இம்மிடியட்டாக நம்மளால் என்ன சொல்ல முடியும்? அவருடைய குணாதிசயம், எண்ணங்கள், செயல்கள், எதிர்பார்ப்புகள், தன்மைகள், அவர் அனுபவிக்கக்கூடிய இன்ப துன்பங்கள், இப்படி எல்லா விதமான நிலைகளையும் நம்மால் எடுத்துரைக்க முடியும். ஒரு ஜாதகருடைய உள்ளார்ந்த எண்ணங்கள் கூட அதன் மூலம் வெளிப்படும் அப்படிங்கிறது தான் இந்த சயின்ஸ், விஞ்ஞானம். புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு அற்புதமான நுட்பத்தை புரிந்து கொண்ட நம் முன்னோர்கள், ஜோதிட வித்வான்கள் என்ன பண்ணாங்கன்னா, இதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலான்னு முயற்சி பண்ணாங்க. இதில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது என்னன்னா திருமணம். ஏன்னா ஒரு நண்பரோட பழகுறீங்க, பிடிச்சா அவரோட நட்பு வச்சுக்குவீங்க, இல்லைன்னா பிரிஞ்சு போயிடுவீங்க. ஒரு அண்ணன் தம்பியோட பழகுறீங்க, முடிஞ்சால் நட்பு வச்சுக்குவீங்க, இல்லை பாசமாக இருப்பீங்க, முடியலையா பிரிஞ்சு போயிடுவீங்க. ஒரு அம்மா அப்பாவோட இருக்கீங்க, அவங்கள உங்களுக்கு பிடிச்சி, அவங்களுக்கும் உங்களை பிடிச்சி, உங்களுக்கும் அவங்கள பிடிச்சா இருப்பீங்க. இல்லை தனி குடித்தனம் போயிடுறீங்க, இல்லை ஹாஸ்டலில் போய் தங்கிக்கிறீங்க. இது எல்லாமே நம்மால் பிரிந்து போகக்கூடிய உறவுகளாகவே இருக்கிறது. ஆனால் திருமணம் என்ற உறவு மட்டுமே பிடித்திருந்தாலும் பிடிக்காவிட்டாலும், நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தாதான் உங்களுக்கு பிறக்கக்கூடிய சந்ததியை நல்வழிப்படுத்தி அவர்களை ஒரு ஆரோக்கியமான சந்ததியாக வளர்த்து அடுத்து தேசத்திற்கு வழங்க முடியும். அதன் அடிப்படையில் தான் ஒரு தேசத்தினுடைய முன்னேற்றமே அமைந்திருக்கிறது. ஒரு அம்மாவும் அப்பாவும் இணைந்து ஒரு குழந்தைகளை வளர்க்க இயலவில்லை என்றால் நிச்சயமாக அந்த குழந்தைகள் ஒரு ஆரோக்கியமான மனநிலையை பெற்றதாக இருக்காது, ஆரோக்கியமான சிந்தனையை பெற்றதாக இருக்காது, உடலிலும் ஆரோக்கியத்தை மேன்மை பெற்றிருக்க முடியாத நிலை ஏற்படும். ஆகையினால பிடிச்சிருக்கோ இல்லையோ, தெரிஞ்சிருக்கோ இல்லையோ, நல்லா இருக்கோ இல்லையோ, அடுத்த சந்ததிகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் நம் நாட்டில் வளர்ந்த நாகரிகமான உச்சகட்ட நிலையாக இருக்கக்கூடிய இந்த குடும்ப கட்டமைப்பு அப்படிங்கிறது. இதில் கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்கன்னா அர்த்தமில்லாத வாழ்க்கையாகி விடுகிறது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்போ இந்த நுட்பத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு நம்ம ஒரு திருமண பொருத்தத்தை மேற்கொள்ளும் பொழுது இரண்டு நட்சத்திரங்களை பொருத்தி பார்க்கும் பொழுது அடிப்படையான எதிர்பார்ப்புகள், எண்ணங்கள், செயல்கள், தன்மைகள், குணாதிசயங்கள் இவற்றையெல்லாம் நம்மால் அறிந்து கொள்ள முடிவதால் இந்த குணாதிசயம், ஒரு பெண்ணினுடைய எந்த குணாதிசயம் இன்னொரு ஆணினுடைய எந்த குணாதிசயத்தோடு ஒத்துப்போகுமா, இந்த நட்சத்திரத்தில் பிறந்ததுனால இவருடைய உடல் வாகு, இவருடைய நாடி சிஸ்டம் இப்படி இருக்கு, அந்த நாடி சிஸ்டம் இந்த பெண்ணுக்கு செட் ஆகுமா, அந்த பெண்ணினுடைய நாடி இதற்கு ஒத்துப்போகுமா, அந்த இரண்டு நாடிகளும் சேர்வதால் ஆரோக்கியமான சந்ததி பெருக்கம் இருக்குமா அப்படிங்கிறதை அடிப்படையாக வச்சுக்கிட்டோம். இயற்கையிலேயே ஒரு ஆணினுடைய விருப்பு என்னவாக இருக்கிறது, வெறுப்பு என்னவாக இருக்கிறது, அதே மாதிரி இயற்கையிலேயே ஒரு பெண்ணினுடைய விருப்பு என்னவாக இருக்கிறது, வெறுப்பு என்னவாக இருக்கிறது, இது ரெண்டும் ஒத்துப்போகுமா போகாதா அப்படிங்கிறதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு மிக அற்புதமாக கணவன் மனைவி என்ற இருவர் சேர்ந்து வாழக்கூடிய, வாழ்நாள் முழுவதும் ஒத்து வாழக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்காக உருவா.